வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி ஃபிஃப்டீன்த் மே அன்னைக்கு சலாலாலையும் சிக்ஸ்டீன்த் மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த Google form இருக்குது. அந்த Google form ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். நார்மலாக நான் அந்த பேப்பர் படிக்கிறது என்னோடய பழக்கம். இது எங்கள் தாத்தா ஒரு கெட்ட பழக்கத்தை எனக்கு பழக்க வச்சிட்டார். அதனால் என்னென்னா, பேப்பர்னு ஒன்று இதே டிஜிட்டல் ஃபார்ம்லேயோ இல்லை அது பேப்பர் ஃபார்மில் வந்ததுன்னா இப்படி அதை புரட்டி பார்க்கறது என்னோடய ஹேபிட்டாக போயிடுச்சு. இன்றைக்கி இந்த பேப்பர் இப்படி புரட்டினேன்னா அதில் ஒரு நல்ல ஆர்டிக்கிள் மின்ட்டில் வந்தது. இது நான் ஆன்லைனில் புரட்டினேன். பல மகானுபாவுகள் இந்த செட் ஆஃப் இண்டஸ்ட்ரியை நீங்கள் வாங்கினா நல்லா இருக்கும்னு ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க, அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க. நான் எப்போதும் இந்த இதை வாங்காதீங்க, இந்த பக்கத்திலே போகாதீங்க, எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது இதில் அப்படின்னு உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் நாளைக்கு நானே ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தாலும், ஏன்னா என்னாலேயே அதை மாற்ற முடியாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் என்னால் பேச முடியும், இது தப்புன்னு சொல்ல முடியும், என்னாலேயே அதை மாற்ற முடியாது. ஏன்னா அது ஒரு செட் பேட்டர்னில் போயிடுச்சு. அதை மாற்றிட்டேன்னு சொல்கிறது தான் உண்மைக்கு புறம்பான விஷயம். நான் பேசுகிறது பப்ளிக் செக்டர் பேங்க்கை பற்றி. நீங்கள் பப்ளிக் செக்டர் பேங்க்கில் பேங்க் பண்ணி கடன் வாங்கி டெபாசிட் போட்டு பேங்க் மேனேஜரோட டீல் பண்ணினா தான் உங்களுக்கு இது பக்காவாக புரியும். எல்லா நல்ல இன்டென்ஷன் மாதிரியும் பேங்க்கை கவர்மெண்ட் பேங்க் ஆக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் பேங்க்கெல்லாம் நேஷ்னலைஸ் பண்ணாங்க. ஆனால் ஒரு கம்பெனிக்கு ஓனர் இல்லை, அந்த ஓனர் கேள்வி கேட்க மாட்டான், அதனால் டிவிடெண்ட் கேட்க மாட்டான்னா அந்த கம்பெனியில் எவனுமே வேலை செய்ய மாட்டான். வேலையே செய்யாமல் சம்பளம் எப்படி வாங்கிறது, இல்லாட்டா இளிச்சவாயன் அந்த ஜூனியர் மோஸ்ட் ஆஃபீஸர் தலைமையில் கட்டி எப்படி நம்ம சொகுசாக இருந்துட்டு இங்கே அங்கேன்னு வாய்ப்பாயசம் வச்சுட்டு மேலேருந்து கவர்மெண்ட் சொல்கிற இடத்துல லோனை கொடுத்துட்டு ஓடி போயிடுறது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட ஆட்டிடியூடு இருக்கும். இதுலேயும் பத்து பர்சன்ட் நல்லவங்க இருப்பாங்க. முக்கால்வாசி பேர் நான் சொன்ன மாதிரி தான் இருப்பாங்க. அந்த காலத்தில் நிறைய லேடிஸ்லாம் அங்கே கிளர்க்காக இருப்பாங்க. முக்கால்வாசி பேர் ஆனந்த விகடன், குமுதம், கல்கிலாம் படிச்சுன்னு இருப்பாங்க அங்கே.
அந்த யூனியனில் கிளரிக்கல் யூனியனுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. மேனேஜர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணாலும் அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு ரெண்டு மேனேஜர் இருப்பான், ஒரு பிரான்ச் மேனேஜரும் ஒரு ஸ்கேல் டூ ஸ்கேல் த்ரீ manager ஒருத்தன் இருப்பான். அவங்க ரெண்டு பேர் தான் அந்த பேங்க்கில் வேலை செய்வாங்க. இதுக்கு நிறைய பேர் இப்போ யூனியன்காரெலாம் என்னை திட்ட போகிறான். பட் இது என்னோடய பொசிஷன். என்னிலேருந்து நான் பேசுகிறேனோ அதுலேருந்து இதுதான் பொசிஷன். நீங்கள் போய் தேடி பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக நான் பேசின முதல் வீடியோ ஒரு ஊஞ்சலில் உட்காந்து என் வீட்டில் பேசின வீடியோவே இந்த பேங்க் யூனியன் சம்பளம் கேட்குறத பற்றி தான் பேசியிருப்பேன். என் ஃப்ரெண்ட் விஷ்ணு தான் அதில் இன்டர்வியூ எடுத்தோம். அதை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என் பொசிஷன் இன்றைக்கி வரைக்கும் மாறலை. அப்போ நான் அரசியலில் இல்லை, எந்த கட்சியிலையும் இல்லை. நான் நானும் என் பொசிஷன் மாறலைன்னு உங்களுக்கு தெரியறதுக்காக சொல்கிறேன். அண்ட் என் பொசிஷன் மாறாது. ஏன்னா நிறைய அனுபவிச்சிருக்கேன், நான் பார்த்துருக்கேன் ரொம்ப க்ளோஸ் ஆங்கிளில். எவனுக்கு கடன் கொடுக்கணுமோ அவனுக்கு கடன் கொடுக்க மாட்டாங்க, எவனுக்கு கடன் கொடுக்கக்கூடாதோ அவனுக்கு தான் கடன் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பிரின்சிபலே ராங். அண்ட் பை சான்ஸ் எவன் கடன் கொடுத்தானோ கலெக்ட் பண்ண வேண்டியதும் அவன் ப்ராப்ளம். அதனால் எவனும் கடனே கொடுக்க மாட்டான். அதனால கடன் கொடுக்கலன்னா ஒரு பேங்க்கு லாபமே சம்பாதிக்க முடியாது. பேங்க்கோட பிஸ்னஸே டெபாசிட் வாங்கி கடன் கொடுக்கறது தான். இவங்க சீப்பாக லோன் கொடுத்துருந்தாங்கன்னா இன்றைக்கி மைக்ரோ ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியே இருந்திருக்காது. இதுதான் ரியாலிட்டி. பணக்கார பேங்க்குங்க இவங்களுக்கு லோன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி தான் இதை நேஷ்னலைஸ் பண்ணது. கடைசியில் நீங்கள் micro finance industry one of the fastest growing segments. எல்லா இடத்துலையும் என்பிஏ வர மாதிரி என்பிஏ வந்திருக்கு. இந்த என்பிஏ ப்ராப்ளமும் தாண்டி ஒரு நாளைக்கு இது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இன்றைக்கி நம்ம பேச போகிறது PUNJAB NATIONAL BANK. இந்த அரசாங்கம் பவருக்கு வந்தோன்னா ஓரியண்டல் பேங்க் ஆஃப் காமர்ஸ்னு ஒரு டெல்லி பேங்க்கை இதோட மர்ஜ் பண்ணி நாலஞ்சு பேங்க்கில் சின்னதாக்கி இதை ஒரு பெரிய பேங்க்காக மாற்றினாங்க. At one time State Bank of இந்தியாவுக்கு அப்புறம் இதுதான் இந்தியா செகண்ட் லார்ஜஸ்ட் பேங்க்காக இருந்தது. இந்த பேங்க்கு பேர் பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்குன்னு. இன்ஃபேக்ட் ராதாகிருஷ்ணன் சாலையில் ஒரு ப்ராப்பர்ட்டியை சீஸ் பண்ணி பில்டிங் கட்டி அங்கே தான் ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது. இந்த பேங்க்கு ரெண்டாயிரத்தி பதினேழில் இருந்த லெவல்லேருந்து இன்னும் ஏறவே இல்லை. ஏன் ஏறலைன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கீதாஞ்சலி டைமண்ட்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில் ஒரு இருபதாயிரம் கோடியோ எவ்வளோ ஆயிரம் கோடியோ என்பிஏ ஆகி அந்த கம்பெனி திவாலாயிடுச்சு. இந்த கீதாஞ்சலி டைமண்ட்ஸுக்கு ஒரு மாமாவும் ஒரு மருமகனும் சேர்ந்து அல்வா கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா பெரிய ஹீரோயினும் இவங்களோட டைமண்டுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுப்பாங்க.
நட்சத்திராமா, அதுமா, நீரவ் மோடி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்மா, அப்படி இப்படி என்னெல்லாமோ பேசுவாங்க. கடைசியில் பார்த்தா ஒரு இருபதாயிரம் கோடி அல்வா கொடுத்து ஓடி போயிட்டாங்க. மருமகன் லண்டனுக்கு போனான். ஏன்னா அவனுக்கு ஃப்ளாஷி லைஃப் ஸ்டைல் வேணும்னு. லண்டனில் கப்புன்னு பிடிச்சி உள்ளே தள்ளிட்டாங்க. பெயில் கிடையாது. எக்ஸ்ட்ரடிஷனுக்காக ஃபைட் பண்ணிகிட்ருக்கிறான் ஜெயிலில் இருந்துக்கிட்டே. மாமா இன்னும் கிளவரர். இங்கேயே என்ன பண்ணிட்டாரு, இந்த என்னைக்காவது மாட்ட போகிறோன்னு தெரிஞ்சு ஆன்டிகுவா சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டார். நம்ம கவர்மெண்ட்டே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆமாம் இவர் நல்லவர் வல்லவர் பெரிய பிஸ்னஸ் மேன், இவருக்கு நீங்கள் சிட்டிசன்ஷிப் கொடுக்கலான்னு மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டை சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வாங்கி அவர் சிட்டிசன்ஷிப் வாங்கி கரெக்டான டைமில் அல்வா கொடுத்து ஆன்டிகுவாவில் போய் உக்காந்துட்டார். இப்போ டோட்டலாக பணம் காணோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டாக் விழுந்தது. ரைட்டாக இந்த கிரைசிஸ் வெளில வந்தோன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த ஸ்டாக் விழுந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகி கோவிடு வந்து கோவிடு போய் ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இது இன் சாதாரண பேங்க் இல்லை. ஒரு காலத்தில் India's number two public sector பேங்க்காக இருந்தது. இப்போ வந்து ஐசிஐசிஐ ஹெச்டிஎஃப்சிலாம் இதோட பெருசாகிடுச்சு. ஐம்பது பர்சன்ட் லாஸ் ஆகி ஏழு வருஷத்தில் இன்னும் எந்த இடத்துல இருந்ததோ அந்த இடத்துக்கே வரலை. என்றைக்கு வரும்னு நம்மளுக்கு தெரியாது. இதை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு டேக்ஸ் பேயர் பணம் நிறைய உள்ளே போடப்பட்டது. ஆனால் டேக்ஸ் பேயர் பணம் போட்டால் என்ன ஆகும்? ஈக்விட்டி ப்ளோட் ஆகும். ஈக்விட்டி ப்ளோட் ஆகும்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஏறும். நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் ஏறினா இபிஎஸ் குறையும். அதனால் ஸ்டாக் விலை ஏறாது. ஒரு ஆக்சிடெண்ட்டு இது குயிக்காக திரும்பி வந்துடும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா வராது. ஏன்னா கவர்மெண்ட் ஓனர்ஷிப். இதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி எட்டில் அமெரிக்காவில் டார்ப் ரெகுலேஷன்ஸுங்கிறதுக்காக பல பேங்க்குகளை ப்ரைவேட்டைஸ் பண்ணி ஈக்விட்டியை கவர்மெண்ட் முழுங்கிடுச்சு. சிட்டி பேங்க்கு அதுக்கு எக்ஸாம்பிள். ஜீரோ கிட்ட போயிடுச்சு மற்ற ஈக்விட்டி ஹோல்டர்ஸ். இன்றைக்கி அந்த ஸ்டாக்கை நல்ல லாபத்துக்கு அமெரிக்கன் கவர்மெண்ட் விற்று அந்த ஸ்டாக்கெல்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த டார்ப்போட ரிசல்ட்டாக வந்த பேங்க்கோட ஸ்டாக்ஸ் எங்கே இருக்குது, இந்த பஞ்சாப் நேஷ்னல் பேங்க்கோட ஸ்டாக்ஸ் என்ன இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இதுதான் ரியாலிட்டி. அப்போது பொறுப்பில் இருக்கிறவங்க பப்ளிக் செக்டர் பேங்க்கை நாங்கள் டேர்ன் அரவுண்ட் பண்ணிட்டோம், சூப்பராக பண்ணிட்டோம், நீங்கள் இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்வீட் பண்ணாங்கன்னா அவரையே கடவுளாக நம்புகிற பல பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் கொண்டு போய் பணத்தை அதில் போட்டுருவாங்க. அங்கே போட்டது இது மச் ஆஃப்டர் this incident நடந்தது. இன்னும் எழும்பு எழும்பு எழும்பினா அதுக்கு மேலே எழும்பலை.
போன எலெக்ஷன் போது பேசினும்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு பப்ளிக் செக்டர் இண்டெக்ஸில், பேங்க் இண்டெக்ஸில் இன்றைக்கி என்ன ஆகிருக்கும்னு நீங்கள் பாருங்கள். இதில் சாதாரண உங்களை மாதிரி ஆள் மட்டும் மிஸ்லீடாகி ஏமாந்துடுறது கிடையாது. வீரேந்தர் செவாக் மாதிரி பெரிய ப்ளசங் பிளேயர்ஸ் கூட ஏமாந்துடுறாங்க. அவர் ட்வீட்டையும் நான் உங்களுக்கு போட்டுக்காக. நம்மளுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கலாம், நேசம் இருக்கலாம், ஒரு பக்தியே இருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறோங்கிறத தெரியாமல் பண்ணோன்னா பெரும் நஷ்டம்தான் நம்மளுக்கு வரும். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.